இது சேபன முத்திரைன்னு பேர், இந்த முத்திரைக்கு பேர். இது வந்து எப்பயுமே வந்து இந்த முத்திரை போடும்போது பாருங்கள், பெருவிரலை ஒட்டி இருக்கிறோம், இந்த ஆள்காட்டி விரலை தொட்டிருக்கோம், மற்ற மூன்று விரலையும் கோர்த்துருக்கிறோம். இதை வந்து இப்படி ரெண்டு தொடக்கி இடையில இப்படி கீழ் நோக்கி வைக்கணும். இது உடல் கழிவுகள் மட்டும் இல்லை, நமக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களை வந்து நமக்கு வெளியே தள்ளுது. எதிர்மறையான எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், கெட்ட சாவகாசங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இது மாதிரியான இதுகள் உடலில் இருக்கக்கூடிய கழிவு நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சேப்பனா முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் எதிர்மறை சக்திகளும் உடலை விட்டு நீங்குது. கெட்ட எண்ணங்கள், கெட்ட சாவகாசங்கள் முழுமையாக நீங்குது. இதை தொடர்ந்து ஒரு நாளைக்கு வந்து காலையிலையும் மாலையும் தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கு வந்து இது நற்பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு வீடியோவில் தெரியணுங்கிறதுக்காக இப்படி தூக்கி காமிக்கிறேன். ஆனால் நம்ம வந்து ஷோல்டரை இறக்கி இப்படி கீழ் நோக்கி தான் நம்ம இந்த விரலை வந்து கீழ் நோக்கி தான் இப்படி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் எப்பயுமே வந்து நல்ல சிந்தனையே வராது. எப்போ பார்த்தாலும் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போதே அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு அந்த எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்குறதுலேருந்து இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா அருமையாக நற்பலன் கொடுக்கும். செய்து பாருங்கள். நன்றி.